ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கிடைக்கிறாங்க? முக்கோணம் ஏபிசி சர்வசமன் முக்கோணம் டிஇஎஃப் என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் ஃபஸ்ட் கொஷின் ஒத்த பக்கங்களை எழுதுக, ரெண்டாவது கொஷின் ஒத்த கோணங்களை எழுதுக. அப்போ நம்ம ரெண்டு படம் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா ரெண்டு முக்கோணம் சொல்லியிருக்காங்க, ஒன்று வந்து ஏபிசி, ஒன்று வந்து டிஇஎஃப். அப்போது இது ஃபஸ்ட்டு பாருங்கள், இது குத்துக்கிறதை எழுதுங்க. முக்கோணம் ஏபிசி சர்வசமம் முக்கோணம் டிஇஎஃப். அப்போது இது முக்கோணம், இது மேலே இருக்கிறது ஏ, இது பி, இது சி, இது டி, இது இ, எஃப். இந்த மாதிரி ரெண்டு படம் வரைஞ்சிக்கோங்க. அப்போது ஃபஸ்ட்டு கோணம் பார்த்திங்கன்னா இது, அடுத்தது ரெண்டாவது இது, மூணாவது இது. சர்வசமம்னா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போது இந்த சைடு ஃபஸ்ட்டு இது, செகண்ட் இது, தேர்ட் இது. அப்போ இதுங்கெல்லாம் சமமாக இருக்கும். ஏடி சமமாக இருக்கும், பிஇ சமமாக இருக்கும், எஃப் சமமாக இருக்கும். அப்போது இது ஃபஸ்ட் பக்கம், இது ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம். அதே மாதிரி இதுலேயும் இது ஃபஸ்ட் பக்கம், இது செகண்ட் பக்கம், இது தேர்ட் பக்கம். இது வச்சு இப்போது ஒத்த பக்கங்கள்னால் பக்கங்களை எழுதணும். ஏபியில் இது டிஇ சமம், பிசியில் இஎஃப் சமம், ஏசியில் இடி சமம், இல்லைன்னா டிஎஃப் சமம். ஒத்த கோணங்கள்னால் ஏ கோணமும் டி கோணம் சமம், பி கோணமும் இ கோணம் சமம், சி கோணமும் எஃப் கோணம் சமம். இதுதான் நம்ம எழுதணும். ஒத்த பக்கங்கள். அப்போது ஒத்த பக்கங்களாவன. அப்போது ஏபி பக்கமும் டிஇ பக்கமும் சமம், அதுக்கப்புறம் பிசி பக்கமும் இஎஃப் பக்கமும் சமம், அதுக்கப்புறம் ஏசி பக்கமும் டிஎஃப் பக்கமும் சமம். அதுக்கப்புறம் ஒத்த கோணங்கள், ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர். ஒத்த கோணங்களாவன. அப்போது கோணம் ஏபிசி is equal to கோணம் டிஇஎஃப், அதுக்கப்புறம் கோணம் பிசிஏ is equal to கோணம் இஎஃப்டின்னு வரும். அதுக்கப்புறம் கோணம் சிஏபினா கோணம் எஃப்டிஇன்னு வரும். அப்போது இது மூணு கோணங்கள் சமம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர்.